குளிச்ச போதுமா? தலையாட்டி சொல்லு, கத்தி சொல்லு, வாயில கத்தி சொல்லு.
வணக்கம், தீவு மீனவன். மக்களே, நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது இதுதான் ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோயில். இந்த ராமநாதசாமி கோயிலுக்கு சொந்தமான ராமலட்சுமி அப்படிங்கிற ஒரு யானையினுடைய அறிவுபூர்வமான செயல்களையும் புத்தி கூர்மையான நடவடிக்கைகளையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த யானைக்கு 22 வயசு ஆச்சு. அதாவது இந்த ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோயிலுக்கு இந்த யானை வந்து 11 வருஷம் ஆச்சு. இந்த யானை வந்து இந்த கோடை காலங்களில் குளிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு தொட்டியை 15 லட்ச ரூபா செலவில் வந்து அறநிலையத்துறையிலிருந்து கட்டியிருக்காங்க. அப்படி கட்டும் பட்சத்தில் இந்த யானை வந்து அதுக்குள்ளே வந்து அவங்க வாட்டில் முங்கி முங்கி நல்லா ராகத்தா குளிப்பாப்புல. அங்கே ஆஹா சூப்பர்யா, நம்மளை அந்த வெயிலில் குளிக்க விட்டா எப்படி குளிப்போம்? நம்மளை விட அவங்க டபுள் மடங்கு ஜாலியாக கும்மாளம் போட்டு குளிக்காரு ஆள். இந்த யானை குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எந்திரிச்சு போகும்போது, அதான் ரொம்ப நேரமாக குளிச்சுக்கிட்டு இருக்கு. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து அவர் கேட்க, அந்த பாகன் கேட்கும்போது, என்னத்தா அத்தா ஸ்ரீதேவி நீங்கள் குளிச்சது போதுமா அப்படின்னு சொல்லி அது கேட்க, அது என்ன பதில் சொல்லுது அப்படின்னு மட்டும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக பாருங்க.
இது வாட்டர் ப்ரூஃப் தானே? லைட்டாக உள்ள தொட்டு அப்படியே இல்லை, இந்த பக்கம் கேமரா. ஒரு பிச்சை. கோடை காலத்தில் குளிக்கிறீங்களா, எப்படி இருக்கு? எங்காவது
நீ போய் சேர்ந்து குளிங்க. மேலே படுத்து முதுகு குறைஞ்சு இருக்கும்.
அதிகமாக
ஒரு அடி அந்த அங்கிட்டு ஒருத்தன் நிற்கிறான் பாரு. உனக்கு தான் பயப்படுதுல்ல அவன்கிட்ட.
டயர் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. Very good.
மேலே படுத்து முதுகு குறைஞ்சு இருக்கும்.
அதிகமாக
ஒரு அடி.
பண்ணி விட்டா போ.
போதுமா?
பண்ணி விட்டா.
ஆமாண்ணா, கேளுங்க.
விட்டா போ. போதுமா குட்டி? குளிச்ச போதுமா? தலையாட்டி சொல்லு, நல்லா கத்தி கத்தி சொல்லு, வாயில கத்தி சொல்லு.